கரெக்டான ஒரு டைம் தேவைப்படுது, but it cannot be too long. So everything was done fantastic. Prasanna, thank. And master Silva master, அவர் எனக்கு தெரிஞ்ச படத்தில் ஒரு 80 டேஸ் ஒர்க் பண்ணாருன்னு நினைக்கிறேங்க. அவர் எல்லா ஃபைட்டுமே வந்து ஒரு படத்துல எப்பவுமே ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் மூட் இருக்கும். அண்ட் நிறைய ஆக்ஷன் சீக்வன்சஸே இருக்கு படத்துல. ஸோ மாஸ்டர் வந்து அவரோட ஆஸ் எ ஃபில்ம் அவர் ஒரு கோ டைரக்டர் மாதிரி தான் அவர் ஒர்க் பண்ணார். So thank you master, thank you so much. ஏன்னா படத்தில் நீங்கள் பார்க்கும்போது அந்த ஆக்ஷன் சீக்வன்சஸ் எல்லாம் ரொம்ப ஸ்லீக்காக இருக்கும். ஸோ டெஃபினெட்லி நீங்கள் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுவேன்னு நம்புகிறேன். Coming to my co actors, Gautham brother, அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து I really love his performance in this film. அவர் ரொம்ப கூலாக, ரொம்ப செக்ஸியாக, ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக, ஒரு செம்ம ஆட்டிடியூடோட ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. ஸோ ஈச் டைம் ஒவ்வொரு சீன் பார்க்கும்போது நான் கால் பண்ணி சொல்லுவேன், பிரதர் செம்மையாக கலக்கிட்டீங்க இந்த சீனில். So with it need that's ஒரு அந்த ஒரு ஸ்டைலிஷ் ஒரு எஃபர்ட்லெஸ்ஸாக ஒரு பண்ணுற விஷயம் அந்த கேரக்டருக்கு தேவைப்பட்டது. So I think he just pulled it out with so much ease. அதாவது நானும் மனு எப்பவுமே சொல்லிடுவேன், கலக்கிட்டான் பிரதர், வந்து பின்னி எடுத்திருக்கிறான்னு. So thank you brother, thank you for doing this film actually. So I think Gautham, நீங்கள் படம் பார்க்கும்போது you will definitely see his work and you will say the same thing. And Sarathkumar sir, அவருக்கு வந்து டெய்லர் மேட் ரோல். டீசரில் நடந்து வரும்போது பார்த்துக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு டீவியேஷனே தேவையில்லை. இந்த கேரக்டர் இவர் தவிர வேற தமிழ் யாருமே பண்ண முடியாது, அந்த மாதிரியான ஒரு character. And he's pulled it off with so much ease. சில ஸ்டைலான இதெல்லாம் வந்து நம்ம வந்து அது ஒரு பேர்த்தில் இருக்கணும் சார். அது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது sir. <laughs> So I think he really lived the character. So it was so nice to, in fact அவர் பண்ண ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ் நான் பார்த்துட்டு ஆக்சுவலி சாரை கால் பண்ண, அவர் நியூசிலாந்தில் இருந்தார்னு நினைக்கிறேன். சார் என்ன சார் இந்த இப்படி பண்ணியிருக்கிறீங்களே சார், கஷ்டமா இருக்கே சார், பாருங்க இதெல்லாம் உங்களை மேட்ச் பண்ண முடியுமான்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசியிருந்தேன். That was a single shot, but படத்தில் அது இப்போ கட் பண்ணியிருக்கோம். பட் ஒரு சிங்கிள் ஷாட்டாக ஒரு விஷயம் பண்ணியிருந்தாரு. So that was fantastic. Manju ma'am, அவன் மனு வந்து இந்த கதை சொன்னோடனே ஒரு விஷயம் தான் சொன்னான், ஒரு நோ ரீப்ளேஸ்மெண்ட், இவங்க படம் பண்ணலன்னா என்ன பண்ண போறதுன்னு தெரியல அப்படின்னாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு 6 மந்த்ஸ் அவங்க பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து கொச்சின் போய் கதை சொல்லி அப்புறம் ஃபர்ஸ்ட் டிராஃப்ட் செகண்ட் டிராஃப்ட்னு எடுத்துட்டு. ஸோ I மீன் இந்த படத்தில் வந்து அவங்க கேரக்டர் வந்து ரொம்ப ஒரு சூப்பர் கேரக்டர், ஒரு like the binding character for all the characters இந்த ஃபிலிம் மாதிரி. கண்டிப்பாக அவங்கள பற்றி சொல்ல தேவையில்ல, ஸோ கிரேட் இந்த ஃபிலிம். அப்புறம் வந்து அனகா நிறைய கேள்வி கேட்பாங்க.
ஸ்பாட்ல ஒரு ஷாட்டுக்கு நம்ம மனுவை கன்ஃபியூஸ் ஆயிடுவோம் அந்த அளவுக்கு. So but that's very nice. ஏன்னா நம்மளுக்கே வந்து ஒர்க் பண்ணும்போது, ஓ, இவ்வளோ ஷார்ட், இந்த ஷார்ட்ல இவ்வளோ கேள்வி கேட்கலாமா ஒருத்தவங்க, இவ்வளோ டவுட் வருமான்ற ஒரு இதே நம்மளுக்கு வரும். But it's very very healthy. It's not like ஒரு என்ன சொல்றது, ஒரு ரேண்டமாக ஒரு ஸ்டூபிட் டவுட்ஸ் இல்லாமல் ரொம்ப ரெலவெண்ட்டாக ஆன கொஸ்டின்ஸ் தான் கேட்பாங்க. ஸோ அவங்க பர்ஃபார்மன்ஸ் வந்து I think it's really suited the role. The role வந்து ரொம்ப ஆப்டாக இருந்தது. Thank you. And Raisa and Athulya, பாவம் மாஸ்டர் பெண்ட் எடுத்துட்டாரு அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸில். அது ஏன்னா அந்த கிளைமேக்ஸ் எடுக்கும்போது வந்து நாங்கள் ஷூட் பண்ணும்போது டெய்லி அதுல்யாவும் ரைசாவும் வந்து டெய்லி ஒரு 5 ஹவர்ஸ் ரிஹர்சல்ஸ் தான் ஆக்ஷன் சீக்வன்சஸ்க்கு. ஸோ பட் எல்லாருமே because it's ஒரு ஆக்ஷன் ஃபில்மாக இருந்தாலும் எல்லாருமே வந்து அவ்வளோ நேச்சுரலாக வந்து ரொம்ப ஃபேக்காக, இப்போ விமன் ஃபைட் பண்ணும்போது ரொம்ப ஃபேக்காக இருக்க சொல்லிட்டு, I mean, lot of thought and lot of practice have gone into this film. So கண்டிப்பாக அவங்களோட எஃபர்ட்லாம் வந்து பார்க்கும்போது உண்மையிலேயே it's fantastic. கண்டிப்பாக காளி சார், அவர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் பண்ணியிருக்காரு. Emotional person, emotional character. So as a ஃபில்மாக வந்து ரொம்ப ரொம்ப அழகாக வந்திருக்கு. And we all have done our best and கண்டிப்பாக உங்களுக்கெல்லாம் பிடிக்கணும்னு நான் நம்புகிறேன். And thank you so much, thank you for so much for this film. ஏன்னா கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸாக இந்த படம் மட்டும்தான் பண்ணேன். So hopefully it gives us success and much needed recognition. Thank you. முடி இருக்கிற மாதிரியே முடி, தலை சொறி வேற, ஆனால் ஒன்றுமே இருக்காது மண்டையில். But very very sweet person, very very talented. அவர் போகிற மனு போகிற ஸ்பீடுக்கு அவ்வளோ அவர் வந்து ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் சரி குவாலிட்டியாகவும் வந்து எடுத்தார். ப்ளஸ் இந்த படத்தில் அண்டர் வாட்டர் சீக்வன்ஸ் ஒரு இன்ட்ரடக்ஷன் ஷார்ட்ஸ் இருக்குது. அது பாம்பேல எடுக்கும்போது அவரும் என் கூட டைவ் பண்ணி, அவரும் கேமரா அந்த அண்டர் வாட்டர் கேமராமேன் கூட அவரே டைவ் பண்ணி வந்துட்டு அவர் பயங்கரமாக வித்தையெல்லாம் காட்டிட்டு இருந்தார். So it's very rare that இந்த மாதிரி ஒரு குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு கேமராமேன் ரொம்ப டேரிங்காக, ரொம்ப ஒரு ஹேண்டில்டாகவே நிறைய விஷயங்கள் பண்ணுவார். So I think for this film he's done a fantastic job. So that was very sweet of. Thank you sir, thank you so much. அப்புறம் நம்ம music director Dhibu sir. I think இந்த படம் பார்த்தோன்னா எல்லாருமே வந்து சொன்னது தான், மீதி எல்லாம் நம்ம கடவுள் திபு சார் தான் இருக்கு அப்படின்னு. ஏன்னா it's a very sleek ஒரு ஆக்ஷன், ஒரு Film. Lot of things depends on the music. அந்த ஒரு எலிவேஷன் இந்த படத்துக்கு கண்டிப்பாக தேவைப்படுது. இப்போ நீங்கள் பார்த்த பாட்டு கூட lovely song, my favourite song. So ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு மெலடியாக இருக்கட்டும், மீதி இருக்கிற சாங்ஸாக இருக்கும் படத்தில், I think it's done fantastic job. அது இல்லாமல் இப்போ வந்து டீசரில் இருக்கிற ஆர்ஆராக இருக்கட்டும், படத்தில் வர ஆர்ஆராக இருக்கட்டும், I think is phenomenal. So we needed him for this ஃபில்ம்னு சொல்லலாம். ஸோ that much அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த படத்தில் அவர் இன்புட் கொடுத்துருக்காரு. Thank you sir, thank you so much. And Prasanna, I think is not here, no? இருக்காரா? <laughs> ஸோ I think அவரோட கட்ஸுமே வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா இப்போ இந்த மாதிரி படங்கள் வந்து ரொம்ப நேரம் நம்ம வந்து காட்ட முடியாது, ஒரு 3 ஹவர்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. ஸோ
சீன் எடுக்கும் போதும் he would have to, அந்த படம் என்ன, அந்த படத்தோட கதை என்னன்னு he would have to give a whole narration before every scene. So அதுக்கு வந்து பெரிய thanks சொல்லணும் மனுக்கு. And the cast, the entire cast and the entire crew. அதில் நிறைய பேரை நான் இங்கே பார்த்துட்டு இருக்கேன். So many known and faces that I have enjoyed spending time with. So எல்லாருக்கும் lots and lots of love. We have such beautiful memories together. ஒரு குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து ஒரு படம் ஷூட் பண்ற மாதிரி இருந்தது. ஸோ ஈவன் தோ அந்த நிறைய சேலஞ்சஸும் நிறைய ஹேர்டில்ஸும் எல்லாம் பல விதத்துலையும் இருந்த போதும் we managed to pull it through. I mean, entirely because of ஒரு டீம் ஒர்க், ஒரு டீம் ஸ்பிரிட், அந்த ஒரு சென்ஸ் ஆஃப் டுகெதர்னஸ் இருந்ததுனால. I think Manu was the captain of that, அந்த ஒரு கேங்கோட கேப்டன் மாதிரி இருந்து he handled everything. He எல்லாம் அவ கைக்குள்ளேயே வச்சு he handled it very smoothly and we pulled it through, and I'm sure we'll end up making a beautiful film together. And இங்கே இருக்கிற, இங்கேயும் ஆடியன்ஸ்லையும் இருக்கிறவங்க, இந்த படத்தில் கலந்த எல்லாருக்கும் I want to extend my heartfelt love and thanks, and especially to Prince Pictures for giving this film the scale that it actually deserves. இந்த படம் நாங்கள் ஒர்க் பண்ணும்போது என்ஜாய் பண்ண மாதிரி நீங்கள் பார்க்கும்போதும் அதே ஒரு enjoyment, and I would rather see a theatrical experience வந்து உங்களுக்கு இந்த படம் தியேட்டரில் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் எல்லாரும். இந்த மீடியா வழி பார்க்குற ஆடியன்ஸ் யாராக இருந்தாலும் இது தியேட்டரில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். Please make sure that you experience this film in theatres. So I just wish and I நம்புகிறேன், நான் இந்த படம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும் நான் நம்புகிறேன். And I really want seek all your blessings and support. Thank you. Thank you so much. Thank you.